Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Maths comment answer series பார்த்துட்டு இருக்கோம். So daily one question upload பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா question number 15. So question number 15 பொறுத்த வரைக்கும் இது Psychology பார்ட்டில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ கொஷின் பார்ப்போம். 7, 9, 13, 21, 37. ஸோ அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி கொஷின் மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Psychology பார்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் ஏதாவது இருக்கிற எல்லா நம்பருக்கும் ஏதாவது ஒரு காமன் ஃபேக்டர், அதாவது காமனாக ஒரு சிமிலாரிட்டிஸ் இருக்கும். ஸோ அது பேஸ் பண்ணி நெக்ஸ்ட் என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இருக்க நம்பர்ஸை கொஞ்சம் ஒரு நம்பருக்கும் அடுத்த நம்பருக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ இங்கே 7 இருக்குது, இங்கே 9 இருக்குது. ஸோ 7 என்ன பண்ணால் 9ஆக மாறும் அப்படின்னு பார்த்தோன்னா +2 பண்ணோம் அப்படின்னா 9ஆக மாறும். ஸோ 9 என்ன பண்ணோம் அப்படின்னா 13ஆக மாறும் அப்படின்னு பார்க்கும்போது +4 பண்ணோம் அப்படின்னா 9 13ஆக மாறும். 13 என்ன பண்ணால் 21ஆக மாறும்னு பார்த்தீங்கன்னா +8 பண்ணோம் அப்படின்னா 21ஆக மாறும். ஸோ 21 என்ன பண்ணோம் அப்படின்னா 37ஆக மாறும் அப்படின்னு பார்க்கும்போது +16 பண்ணோம் அப்படின்னா 21 வந்து 37ஆக மாறும். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இங்கே என்ன வரும் அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இது பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் பார்த்தோம். ஸோ டிஃப்ரென்ஸில் ஒன்றும் நமக்கு தெரியல. அப்போ டிஃப்ரென்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஸோ 2, 4, 8, 16. ஸோ இதை பார்க்கும்போது ஒரு சீரிஸ் மாதிரி தெரியுதுங்களா? 2 வந்து இன்ட்டு 2 பண்ணோம் அப்படின்னா 4ஆக மாறும். ஸோ 4 இன்ட்டு 2 பண்ணோம் அப்படின்னா 8ஆக மாறும். 8 இன்ட்டு 2 பண்ணோம் அப்படின்னா 16ஆக மாறும். அப்போ 16 இன்ட்டு 2 பண்ணோம் அப்படின்னா 32ஆக மாறும். ஸோ இப்போ 37 கூட 32 கூட்டினீங்க அப்படின்னா 69. ஸோ அப்போ இதுக்கடுத்து என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 32 இருக்குங்களா, 32 இன்ட்டு 2 பண்ணுங்கள், 64னு வரும். அப்போ 64 69 கூட கூட்டினீங்க அப்படின்னா என்ன நம்பர் வருதோ அதுதான் அதுக்கடுத்த நம்பர். ஸோ இதை வச்சு நீங்களே ஒரு சீரிஸ் ஃபார்ம் பண்ணிட்டு போகலாம். ஸோ அப்படி தான். ஸோ அப்போ இதுக்கான டேஷில் வரக்கூடிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா 69. So option B is the right answer. So maths TNUSRB பொறுத்த வரைக்கும் Psychology பார்ட் தான் மேக்ஸிமம் பாதிக்கு பாதி நம்ம ஸ்கோர் பண்ணுற பார்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் Psychology பார்ட்டில் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அடிக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ நமக்கு இங்கிலீஷ் 10 கேட்பாங்க, தமிழ் 10 கேட்பாங்க. அது இல்லாத Psychology கொஷின்ஸ் மட்டுமே 60 கேட்பாங்க. ஸோ 60ல் 40 வந்து Maths பார்ட் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த Maths பார்ட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் தரவாக மார்க் அடிக்க ட்ரை பண்ணுங்கள். So yes, thank you. Full video already upload பண்ணியிருக்கோம், நம்ம சேனலில் லிங்க் இருக்கும் பாருங்கள். Thank you guys.